பாருங்க, திருகோணமலையிலேருந்து கதிர்காமம் போன பஸ் வந்து பாருங்க, இடையில வந்து அப்படியே உள்ளே போயிருச்சு. உள்ளே நல்லா போயிருச்சு. நம்ம மரத்தோட முட்டிருச்சு. இந்த மரம் இல்லாட்டி உள்ள அப்படி பரண்டு இருக்கும். இப்போ 9146. ரோட்டை பாருங்க, அங்கே இருக்குது, அங்கேருந்து உள்ளே வந்துருக்கு. நாளைக்கு நித்திர தூக்கத்தில் கொண்ட விட்டார் போல இருக்கு. அந்த மரமெல்லாம் இல்லாட்டி பைக் எப்படி பரண்டு இருக்கும், இது பஸ் அப்படி பரண்டு இருக்கும். இப்படி இருக்கு.
கடும் பள்ளம்.
பள்ளம் தான் அது, மரம்னால தான் முட்டிட்டு நிற்கிது. மரம் இல்லாட்டி பள்ளத்துல விழுந்துருக்கும்.
இவ்வளவு தர முடியுது.
ம். பார்க்கலாம், அங்கே இறங்கி போயிட்டாங்க போல. ஆ.
නැත්තම් ෆොටෝ එකක් ගහගන්න.
විතරයි තියෙන්නේ, විතරයි තියෙන්නේ නෑ.
ඉස්සර බලන්න ගියා කියන්නේ.
උඩට නැග්ගම බලා ගන්න පුළුවන්.
නෑ මං උඩට නගින්න.
பாரு, அதான் வந்து கதிர்காமம் ரோட்டு. கதிர்காமத்துலேருந்து வர்றப்ப எப்படி பரண்டுருச்சு. எப்படி உள்ளே போயிருக்குன்னா அங்கேருந்து வந்து ரோட்டு எங்கே இருக்குன்னு பாரு. ரோடு அங்கே இருக்கு. அங்கேருந்து
வெட்டுறேன்னு தெரியாம
இல்லை, அங்கேருந்து வந்து வெட்டியிருக்காங்க. அப்படியே அந்த வெட்டு கிடைக்கல. ஏன்னா இது வந்து பெரிய ஒரு வளைவு. அந்த வளைவில் வெட்ட இயலாது.
ஓ பாஸ் ஆகுது.
ஸ்பீடாக வந்தனால வெட்ட இல்லாமல் உள்ளே போயிருச்சு. நல்ல வேளை யாருக்கும் ஒன்றும் ஆகலை போல இருக்கு. ஒன்று தான் மரங்க. ஆ, பார்க்கலாமா உள்ள? முன்னுக்கு முட்டி இருக்கு போல. என்ன? சோ, கண்ணாடியெல்லாம் உடைஞ்சிருச்சு. ஐயோ.
முன்னுக்கு உள்ள.
වෙලාවට ගහ තිබ්බේ නෑ.
ආරස් නෑ බං එච්චර එහෙම. ඔව්.
கண்ணாடி உடஞ்சிருக்கு. கண்ணாடி எல்லாம் சரி.
உள்ள இருந்த இது
டிரைவருக்கு என்னாச்சுன்னு தெரியல.
ஓட்டத்தில் எல்லாம் எடுத்து வெளியே வந்து உங்களுக்கு உள்ள இருந்த ஓட்டத்தில் எல்லாம் வெளியே வந்து உடைஞ்சிச்சு.
ஆ. இந்த மரம் இல்லாட்டி எங்க போயிருக்கும் தெரியுமா? அப்படியே இருக்கு. இதுல போய் பரட்டு இருக்கும். நித்திர தூக்கம் தான்.
ரோட் வேற ஓடிடுவோம்.
ம்.
யானை இருக்கிற ரோட்டு ஓடிடுவோம்.
ரெக்கார்ட் ஆகுது. இந்த யானையெல்லாம் இருக்கா?
அழியாத்த பாருங்க.
டயர் அப்போ டயர்லாம் பிச்சாயிருச்சு. டயர்லாம் கம்பெல்லாம் குத்தி இருக்கு டயர். யாருக்கும் ஒன்றும் ஆகலை. மீட்டர் பாக்ஸ் எல்லாம் உடஞ்சிருச்சு. ஒன்றுக்குள்ள முன் போனட்டே சரி. வா வா. நித்திர தூக்கத்தில் விட்டான போல இருக்கு.
කට්ටිය මල්ල. අපි
இந்த வளைவு தான், இந்த வளைவு தான் ஆபத்தான வளைவு.